ராஜா அண்ணாமலைபுரம் ஐயப்பன் கோவிலுக்கு போயிருந்தோங்க. பட்டினப்பாக்கம் கிட்ட குடும்பத்தோட ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. ஈவினிங் ஒரு ஏழு மணிக்கு மாலை அர்ச்சனைக்கு உண்டான பூ பழம் தேங்காய்லாம் வாங்கிட்டு கோயிலுக்குள்ளே கால் எடுத்து வைக்கும்போது அந்த சீரியல் லைட்டில் கோவில் வந்து அப்படி ஒரு பிரகாசமாக ஜெகஜோதியாக இருக்குது. அப்புறம் அந்த காற்று நம்ம மேலே படும்போதும் சாமியே சரணமையப்பான்னு மாலை போட்ட ஐயப்ப சுவாமிகள் கூட்டம், அந்த சத்தம் காதில் கேட்கும்போது ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இல்லைங்க. அப்படியே மனசே வந்து பாரம்லாம் போயிட்டு இதமாக இருக்குது, நிம்மதி இருக்குங்க. மெயினாக குழந்தைங்களாம் அவ்வளோ சந்தோஷமாக சாமி சரணம்னு கோஷம் போட்டாங்க. நல்லா ஓடி விளையாடினாங்க, சாமியை பார்த்தாங்க. நிறைய ஐயப்பன் சாமிகள். இவ்வளோ நாள் இல்லாத கூட்டங்க, எப்பயுமே கூட்டம் இவ்வளோ இருக்காது. வந்தவங்க எல்லாருக்குமே ஆச்சரியம், என்ன விசேஷமானு கேட்குற அளவுக்கு. ஆனால் அஞ்சு பத்து நிமிஷத்தில் அவ்வளோ கூட்டம் நம்ம சாமியை பார்க்க விட்டுட்டாங்க. சாமியை பார்த்து முடிச்சிட்டோம். புது என்ட்ரன்ஸ் கட்டியிருக்காங்க. புதுசாக ஆஞ்சநேயர் சிலை, பிள்ளையார் சிலைலாம் நிறுவியிருக்காங்க. மஞ்ச மாதாவை பார்த்தோம், கருப்புசாமி பார்த்தோம். அதுக்கப்புறமா வந்து பதினெட்டாம் படியில் தரிசனம் பண்ணோம். அது பூட்டி தான் வச்சுருப்பாங்க. இருமுடி கட்டி அங்கே பதினெட்டு படி போகிறவங்களுக்கு மட்டும் தான் திறப்பாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஓம் தத்துவமசி அப்படின்னு புதுசாக பொறிச்சிருந்தாங்க. அதை பார்க்கும்போது என்ன அது, ஓம் எங்கும் நிறைந்த பரம்பொருள் நம்மளுக்கு தெரியும். தத்துவமசி அப்படின்னா நீ அதுவாகவே இருக்கிறாய், அது நீயே, நீ தேடி வந்த பரம்பொருள் உனக்குள்ளேயே இருக்குது அப்படின்ற அர்த்தமாங்க. எவ்வளோ சூப்பரில் அதை பார்த்தோம். அதுக்கப்புறமா வந்து இது வந்து கேரளாவில் ஐயப்பன் கோவிலில் மலையாளத்துலேயும் ஹிந்திலையும் இருக்குது. நம்ம கோவிலில் தமிழில் பொறிச்சிருக்காங்க. என்ன சொல்கிறது, பொம்பளைங்களுக்கு காசு விடுமா நெய் தூக்கு விற்றாங்கங்க. சின்னதாக நானும் எங்கள் மாமியாரும் வாங்கிட்டோங்க ஞாபகத்துக்கு.